Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்ம சேனலில் பதினெட்டு சித்தர்கள் பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் அந்த பதினெட்டு சித்தர்களோட நம்ம நிறுத்திடாமல் அந்த வரிசையில் நூற்றி எட்டு சித்தர்களையும் பற்றி பார்க்கலாம். இப்போது பத்தொன்பதாவது சித்தரான புலஸ்தியர் சித்தர் அப்படின்றவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவருடைய வரலாறு, அவர் எப்படிலாம் பூஜை பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புலஸ்திய சித்தர். கமல முனியின் பேரன்தான் புலஸ்தியர் என்றும், அகத்தியருக்கு பிரியமான சீடன் என்றும், சிவராஜ யோகியான இவர் திருமந்திர உபதேசம் பெற்றவர் என்றும் போகர் தனது ஏழாயிரம் என்னும் நூலில் சொல்லியிருக்கிறார். திருணபிந்துவின் மகள் அவியிருப்பு என்பவளை இவர் மணந்ததாகவும், இவருக்கு விசித்திரவாக என்ற ஒரு மகன் பிறந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இவர் புலஸ்தியர் அகத்தியரின் முதல் மாணவனாக விளங்கியவர். இவர் சிவராச யோகி என்ற பெயரும் பெற்றவர். புலம் என்றால் தவம். இவர் தவத்தினால் புகழ் பெற்றவர். ஆதலால் இப்பெயர் பெற்றவர் என அபிதான சிந்தாமணி நூல் குறிப்பிட்டுள்ளது. இவர் முதலில் புராணங்களை வெளியிட்டிய வெளியிட்டவர் என்பவர். இவரது சமாதி பொதிகை மலைச்சாரலில் பாபநாசத்தில் இருப்பதாக கூறியிருக்கிறாங்க. இப்போ புலஸ்தியர் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வைத்தியவாதம் ஆயிரம், வாத சூத்திரம் முன்னூறு, கற்ப சூத்திரம் முன்னூறு, ஞான சூத்திரம் வைத்தியம் நூறு, வாதம் நூறு, உலகை சுருக்கம் பதிமூணு, புலஸ்தியர் வைத்திய வாதம், புலஸ்தியர் வாத சூத்திரம், புலஸ்தியர் வா வழை சுத் வழலை சூத்திரம், புலஸ்தியர் ஞானவாத சூத்திரம், புலஸ்தியர் வைத்தியம், புலஸ்தியர் கற்ப சூத்திரம் ஆகிய நூல்களை இவர் எழுதியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. பொதிகை மலைசாரலில் உள்ள பாபநாசம் என்னும் இடத்தில் சமாதி அடைந்த இவர் தேரையருக்கு உபதேசம் செய்ய வெளியே வந்து அவருக்கு போதித்துவிட்டு இரண்டாவது முறையாக ஆவுடையார் கோவிலில் சமாதி அடைந்ததாகவும் சொல்லியிருக்காங்க. பிரம்மாவின் புத்திரர்களில் ஒருவரான புலஸ்தியர் மகரிஷி மேருமலையில் தவம் செய்த செய்து வந்தார். அப்போது அங்கே வந்த தெய்வ நங்கைகளான கூச்சலால் புலஸ்தியர் தவத்துக்கு இடையூறு ஏற்பட்டது. கோபம் கண்ட புலஸ்தியர் இங்கு வரும் கன்னி பெண்கள் கர்ப்பிணியாக கடவர் என்று சபித்தார். இதை அறிந்த பெண்கள் அந்த பகுதிக்கு வருவதையே தவிர்த்தனர். இந்த நிலையில் திருணபிந்து என்ற ராஜரிஷியின் மகள் ஆவியூர்பூ முனிவரது சாபம் பற்றி அறியாமல் அவர் தவம் செய்யும் இடத்துக்கு வந்தாள். அவரை பார்த்த மறு நிமிடம் கர்ப்பமான பின்னர் தன் மகனை ஏற்க வேண்டும் என்று தன் மகனை ஏற்க வேண்டும் என்று திருணபிந்து வேண்டிக் கொள்ள அவளையே மனம் புரிந்தார் புலஸ்தியர். புலஸ்தியர் மனைவியின் நல்ல குணங்களை மனமகிழ்ந்த புலஸ்தியர் மகன் என்னை போலவே மகா தவசியாக இருப்பான் என்று ஆசிர்வதித்தார். அதன்படி பிறந்த விஸ்ரவல் மகரிஷியாக விளங்கினார். இவருக்கு தன் மகள் இரணிய பிள்ளையை மணம் செய்து வைத்தார். அதன்படி விஸ்வரல் மகரிஷியாக விளங்கினார். இவருக்கு தன் மகள் இளம்பிலியை மணம் செய்து வைத்தார் பரத்வாஜ் மகரிஷி. இவருக்கு பிறந்தவே குபேரன். இதனிடையே மகாவிஷ்ணுவாய் இலங்கையில் இருந்து பாதாளத்துக்கு விரட்டப்பட்டனர் அசுரர்கள். இதனால் கலக்கமுற்ற அவர்கள் தலைவன் சுமாவி இனி நம் குலம் சிறப்பது எவ்விதம் என்று சிந்தித்தான். பின்னர் ஒரு முடிவுக்கு வந்தவனாக தன் மகள் கைசியை அழைத்து அவளிடம், விஸ்வரல் என்பவர் மகா தபசி, பரத்வாஜ் முனிவரை மகளை மணந்து சென்றதற்கு அதிபதியான குபேரனை மகனாக பெற்றார். அவரிடம் சென்று உன்னை மணந்து கொள்ளும்படி வேண்டிக்கொள். அவர் உன்னை மணந்தால் உனக்கு குபேரன் போல சிறப்புள்ள மகன் பிறப்பான் என்று சுமாலி இன்னொன்றையும் சொன்னான். நானே போய் என் மகளை திருமணம் செய்து கொள் என்று கேட்டான். அசுரனின் மகளை நான் திருமணம் செய்வதா? முடியாது என்று மறுத்துவிடுவார். எனவே நீ மட்டும் செல். தானே விருப்பத்துடன் வரும் கன்னி பெண்களை மணம் புரிய மறுப்பது அதர்மம் என்று அவர் உன்னை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். நம் குலம் மீண்டும் தழைக்கும் என்றான் சுமாலி. ஒரே மூச்சில் அதன்படி கைகசி விஸ்வ விஸ்வரலிடம் சென்று தமது விருப்பத்தை சொல்லி, தங்கள் மூலம் எனக்கு குழந்தை வேண்டும், எனவே என்னை இப்போதே திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்றாள். அதற்கு விஸ்வரல், இது நல்ல நேரம் அல்ல, நாம் இப்போது சேர்ந்தால் அசுரனே பிறப்பான் என்றார். கைகசியோ இப்போதே மணம் புரியுங்கள் என்று வற்புறுத்தினாள். கைகசி இப்போதே மணம் புரியுங்கள் என்று வற்புறுத்தினார். அதற்கு அவர், நமக்கு நான்கு குழந்தைகள் பிறப்பார். மூலவர் அசுர குணங்களை கொண்டிருப்பான். இதில் ஒரு பெண்ணும் உண்டு. நான்காவது பிள்ளை தர்மானவாக இருப்பான் என்றும் ஆசிர்வதித்தார். அதன்படி அவர், நான்கு குழந்தைகள் நமக்கு பிறப்பர், மூவர் அசுர குணங்களை கொண்டிருப்பர், இதில் ஒரு பெண்ணும் உண்டு, நான்காவது பிள்ளை தர்மவாதமாக இருப்பான் என்று ஆசீர்வதித்தார். அதன்படி விஸ்வரலிசுக்கும் கைகேசிக்கும் பிறந்தவளே ராவணன். விஸ்வரலிக்கும் கைகேசிக்கும் பிறந்தவனே ராவணன். கும்பகர்ணன், சூர்பனகை, விபீஷ்ணன். இதில் கடைசி மகளான விபீஷ்ணன் தர்மசாகாவே வாழ்ந்தான் என்கிறது புராணம். புலஸ்திரியர் என்னும் முனிவர் துவாரபாரத்தில் ஸ்ரீமத் நாராயணன் குறித்து அத்தலத்தில் தவமேற்றினார்.
பாற்கடல் எடையும் சாரி பாற்கடல் கடையும் காலத்தில் பாற்கடல் கடையும் காலத்தில் பெருமாள் கொண்ட கோலத்தை இச்சேத்திரத்தில் காண வேண்டும் என்ற எண்ணம் இவருக்கு உண்டாயிற்று. அதனால் கடும் தவம் இயற்றினார். இவரின் தவத்தை மெச்சிய எம்பெருமான் புலஸ்தியர் விரும்பியவாறே அவருக்கு காட்சி கொடுத்து காட்சி கொடுத்தது மட்டுமின்றி புத்திர பேறு இல்லாததற்கு புலஸ்தியருக்கு விச்சருவர் என்ற பெயர் கொண்ட புத்திரனை விரைவில் பெறுவதற்கான வரத்தையும் அளித்தார். எனவேதான் இங்கே பாற்கடல் மன்னனுக்கு திருப்பாற்கடல் நார நாதனாக காட்சி தரும் தனி சிறப்பும் இச்சந்நிதியில் உள்ளது. அரிதான மந்திரங்களும் தமக்கே எளிதாக வசமாக்கும் புலஸ்திய சித்தரை போற்றி. விரிவான அண்டம் முழுதும் ககன மார்க்கமாய் கடக்கவல்ல புலஸ்தியர் சித்தரை போற்றி. பரிவான சித்தம் கொண்டு பறிபோன பக்தர்களின் பொருளை ஈட்டு தரும் புலஸ்திய சித்தரை போற்றி. இதுதாங்க இவருடைய போற்றிகள். இப்போ இவரை வழிபட்டதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்றதையும் பார்த்துடலாம். வேண்டுதல் என்னவோ அது நிறைவேறும்னா பன்னெண்டு அல்லது பதினெட்டு வாரம் புலஸ்தியரை நினைத்து நம்ம வீட்டில் பூஜை பண்ணால் நம்ம நினைச்சது கண்டிப்பாக நிறைவேறும். அப்படி நம்ம பூஜை பண்ணதால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொது சபையில் எல்லாரையும் ஈர்க்கும் வண்ணம் நமக்கு வல்லமை பெறவும், நினைவாற்றல் அதிகமாக இருக்கவும் நினைவாற்றல் அதிகமாக இருக்கவும் மன அமைதியும் கிடைக்கும் இவரை வழிபட்டா. இதுதாங்க புலஸ்திய சித்தருடைய வரலாறு. மீண்டும் உங்களை நாளைக்கு இன்னொரு சித்தரோட பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. நன்றி, வணக்கம்.